குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதி காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை, பின்னர் சஷ்டி. சஷ்டி மறுநாள் காலை மூணு நாற்பத்தி ஆறு வரை, அதன்பின் சப்தமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு ஏழு மணி மூணு நிமிடம் வரை, பின்னர் Revati. சித்த யோகம் இரவு ஏழு மணி மூணு நிமிடம் வரை, பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் சந்திரன் ராகு.
சுவாமிஜி, யாராவது வீட்டில் பங்காளி இறந்துடுறாங்க, அதே வருடத்தில் இன்னொரு பங்காளி இறந்துடுறாங்க. இப்போ ரெகுலராக வீட்டில் குத்து விளக்கு பூஜை, விநாயகர் பூஜை பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அதுக்கு?
பங்காளிகள் இறந்துட்டா நம்ம வந்து அந்த வருஷம் முழுக்க தள்ளணும்னு இல்லை. சில குடும்பங்களில் பார்த்தா பெரிய குடும்பமாக இருப்பாள், மூணு நாலு வருஷம் தொடர்ந்து தீட்டு கூட வரும். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, விரதங்களை வந்து எந்த காரணம் கொண்டும் தள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்கீங்க, சிவராத்திரி விரதம் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு வருஷம் தீட்டுன்னு சொல்லி தள்ளக்கூடாது. அடுத்த விஷயம், நீங்கள் நித்தியமாக பண்ணக்கூடிய பூஜைகளை அந்த சுபசீகரம்ன்ற நிகழ்வு முடிஞ்ச உடனே நீங்கள் எப்போ கோயிலுக்கு போயிட்டு வரீங்களோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சம்பிரதாயத்தில் சின்ன வித்தியாசம் உண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து வீட்டில் வேலை அந்த பூஜைகளை வந்து தொடர்ந்து செய்ய வேண்டியது தான். மந்திர உபதேசம் இருந்தால் ஜபங்களை பண்ண வேண்டியது தான். வருஷம் முழுக்க தள்ளக்கூடாது.
இப்போ நம்ம ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம். இன்று சிம்ம ராசிக்கு சந்திராட்டமம். மேஷராசி அன்பர்களே, முயற்சியோடு செய்யும் காரியங்களில் இன்று நல்ல திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்களின் ஒத்துழைப்பு தகுந்த சமயத்தில் கிடைத்து செயல்களில் வெற்றி பெற வாய்ப்பை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றங்களை சந்திப்பர். இடமாற்றங்கள் சாதகமாகும். சொந்த தொழில் செய்வோருக்கு வரவுகள் தரளமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்வோருக்கு ஊழியர்களின் ஒத்துழைப்பு திருப்திகரமாக இருக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர். புதிய சூழ்நிலை மகிழ் மன மகிழ்ச்சியை உண்டு செய்யும். குடும்பத்தில் நெருக்கடியான சூழ்நிலைகளை மாற்ற வாய்ப்பு உண்டு. குதூகலத்திற்கு குறைவு இருக்காது. கடன்கள் கட்டுக்கடங்கியிருக்கும். உறவினர்களும் நண்பர்களும் உதவிகரம் நீட்ட தயாராக இருப்பார்கள். சுப நிகழ்ச்சிக்கு சுற்றத்தார் ஆதரவு நல்ல முறையில் கிடைக்கும். பெண்கள் புதிய அணிமணி வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய வாய்ப்புகளால் நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர். சிலருக்கு கலை நிகழ்ச்சிக்காக வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, எடுத்த காரியங்கள் எதிர்பார்க்கும் வெற்றியில் முடியும். நீங்கள் உங்கள் பணியில் கவனமாக இருந்தால் எதிர்பார்த்த இலக்கை நோக்கி அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்ல முடியும். வரவேண்டிய இனங்கள் தாமதமின்றி கைக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கும். எதிர்பாராத சில சலுகைகளை பெற உங்களுக்கு வாய்ப்புண்டு. சொந்த தொழில் செய்வோர்கள் ஆதாயம் தரக்கூடிய நல்ல செயல்களை செய்வீர். புதிய நபர்களின் வருகை மகிழ்ச்சியை தரும். கூட்டு தொழில் செய்வோருக்கு பங்குதாரர் ஆதரவு இருக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக சிலர் சிறிய பயணத்தை மேற்கொள்வீர். குடும்பத்தில் உற்சாகத்திற்கு குறைவிராது. உறவு உறவுகள் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீரும். கடன் தொல்லைகள் தராது. சுப காரியம் சம்பந்தமான பேச்சு வார்த்தை தொடங்குவீர்கள். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ள நல்ல திருப்பங்களை புதிய திருப்பங்களை காண்பீர். பொருளோடு புகழும் சேர்ந்து வரும். வாழ்க்கையில் மலர்ச்சி ஏற்படும். வங்கியில் வங்கியில் உங்களுக்கு சேமிப்பு பெருகக்கூடும். பங்கு சந்தை லாபம் தரும். மிதுன ராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களை எளிதில் முடித்து எதிர்பார்க்கும் ஆதாயங்களை பெறுவீர்கள். நீண்ட காலமாக எண்ணி இருந்த செயல் ஒன்றினை முடிக்க காலம் கனிந்து வருகிறது. பொருளாதார நிலை இன்று உயரும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்படும்.
நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செயலை செய்ய உங்கள் நண்பர் கை கொடுப்பர். சொந்த தொழில் செய்வோர் வாடிக்கையாளர் வருகையால் வசந்த காலத்தை நோக்கி முன்னேற வாய்ப்பு ஏற்படும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோர் ஓரளவு ஆதாயம் பெறுவர். குடும்பத்தில் மனதுக்கு பிடித்தமான நல்ல சம்பவங்கள் நடைபெறும். கடன் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். மனக்கசப்புகள் மாறும். வாழ்க்கையில் பணமும் வந்து சேரும். வருங்கால சேமிக்கு சேமிப்புக்கு திட்டமிடுவீர். ஆன்மீக பயணம் ஒன்றை சில பேர் மேற்கொள்வீர். பயணத்தில் ஒரு நல்ல பெரியோர் ஒருவரை சந்திப்பீர். கடகராசி அன்பர்களே, அலுவலகத்தில் சிலருக்கு வாகன யோகம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒப்புதல் நல்ல முறையில் கிடைக்கும். சொந்த தொழில் செய்வோர் ஆதாயத்தை கொஞ்சம் சுமாராக தான் எதிர்பார்க்க முடியும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோர் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு முயற்சியில் உள்ளவர்களுக்கு சிறு சிறு தலையீடுகள் இருக்கும், ஆனால் பெரிய பாதிப்பு இராது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இடையே நன்மைகள் ஏற்படும். பழைய கடன் சற்று தொல்லை தரும். அரசாங்க சம்பந்தமான விஷயத்தில் சில பேருக்கு நன்மை ஏற்படும். அரசியலால் சில பேர் ஆதாயம் அடைவர். முன்பின் தெரியாதவரை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று கூடுமானவரை கொடுக்கல் வாங்கலில் நிதானமான போக்கு நல்லது. வாக்குறுதிகளை தவிருங்கள். உத்தியோகஸ்தர்கள் பணியில் உயர்ந்த அதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்புண்டு. எதிர்பார்த்த காரியங்கள் இடையூறின்றி நடைபெறும். சொந்த தொழிலில் உற்சாகமான சூழலை தென்படும். வாடிக்கையாளர்கள் உங்கள் சேவையை பாராட்டுவர். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த லாபம் காணப்படும். கொடுக்கல் வாங்கலில் சற்று நிதானமாக இருந்தால் வெற்றி பெற முடியும். சிறிய வார்த்தைகள் கூட மன வருத்தங்களை உண்டு செய்யும். குடும்பத்தில் பண நடமாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்விக்காக, கலை நிகழ்ச்சிக்காக தாராளமாக செலவு செய்ய நேரலாம். முதியோர் ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். நண்பர்கள் உதவியால் எதிர்பாராத ஒரு மன சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். சிலருக்கு வெளியூரில் நடக்கும் சுப நிகழ்ச்சிக்காக ஒரு அருமையான பிரயாணத்தை மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வை பற்றியோ சம்பள உயர்வை பற்றியோ இன்று கோரிக்கை வைப்பதை தவிர்ப்பது நல்லது. சில விஷயங்களில் பொறுமை காப்பதும் நல்லது. கூடுமானவரை உயர் அதிகாரிகளை பற்றி மற்றவரிடம் விவாதிக்க வேண்டாம். சொந்த தொழில் சுமாராக நடைபெறும். கூட்டு தொழிலில் பங்குதாரரிடம் சுமூகமாக நடந்து கொள்வது பிரச்சனைகளை தவிர்க்கும்.
குடும்பத்தில் சிறப்புகள் பல இருந்தாலும் சிறு சிறு சலசலப்புகளும் இருக்கும். அண்டை அயலாரிடம் சுமூகமாக நடந்து கொள்வது கூடுமானவரை நல்லது. குடும்ப விஷயங்களை பேசாமல் இருப்பது உத்தமம். கலைத்துறையில் இருப்பவர்கள் பணியாற்றும் பொழுது கவனமாக இருக்க இருக்க வேண்டும். இரவில் நீண்ட தூரம் வாகனத்தில் விரைந்து செல்வதை தவிருங்கள். பொருளாதாரம் ஓரளவு நன்மை தரும். பங்கு சந்தையில் பெரிய லாபத்தை இன்று எதிர்பார்க்க இயலாது. துளாராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர் ஒருவரின் நல்ல முயற்சிக்கு பொருளாதார உதவி செய்ய வாய்ப்பை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த சிறு சிறு சலுகைகளை உயர் அதிகாரிகளின் மூலம் பெற முடியும். அலுவலகத்தில் பரபரப்பாக இருப்பீர்கள். சொந்த தொழிலில் ஓரளவு ஆதாயம் பெறுவீர்கள். வாடிக்கையாளர்கள் தேடி வருவர். சில விஷயங்களில் பிரச்சனைகளை தவிர்க்க முயற்சிப்பது நல்லது. குடும்பத்தில் செலவுகள் இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிராது. சுபகாரியம் ஒன்று முடிவாக வாய்ப்புண்டு. காவல்துறை, நெருப்பு, இராணுவத்தில் பணிபுரிவோர்களுக்கு ஏற்றங்கள் தேடி வரும். சில மாற்றங்களும் உண்டு. சிலருக்கு அரசாங்க பட்டங்கள் தேடி வரக்கூடும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் கவனக்குறைவாக இருந்தால் மற்றவர்கள் செய்யும் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டி வரும். உயரதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் சில விஷயத்தில் சிறு சிறு மனக்கசப்பு ஏற்பட ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. சொந்த தொழில் செய்வோர்கள் வாடிக்கையாளரை அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக பராமரிப்பது அவசியம். சிலருக்கு வாகனங்கள் எதிர்பாராத செலவுகளை கொடுக்கும். குடும்பத்தில் பெரியோர் ஒருவரின் ஆசி கை கொடுக்கும், ஆலோசனை கை கொடுக்கும். கடன்காரர்கள் மறைமுக தொல்லைகளை தருவர். தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய ஒப்பந்தம் பெற சில காலம் பொறுமையாக இருப்பது அவசியம். பங்கு சந்தை ஓரளவு ஏற்றம் தரும். தனுர் ராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் நீங்கள் ஆரம்பிக்கும் அத்தனை செயல்களும் சற்று தாமதத்தில் கொண்டு போய் உங்களை நிறுத்தும். இருந்தாலும் உங்களது வழக்கமான திறமையை கைவிட வேண்டாம். நண்பர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் சிறு சிறு திருப்பங்கள் இருக்கும். சில நேரங்களில் முக்கிய பொறுப்புகள் கைமாறி போகும். உறவுகளால் ஒரு சில விஷயங்களில் மனக்கசப்பு அடைய வாய்ப்புண்டு. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. ஏற்கனவே மன அழுத்தம் அல்லது தூக்கம் சம்பந்தமான தொல்லை உள்ளவர்கள் மருத்துவர் ஆலோசனைகளை தட்ட வேண்டாம். குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் சலசலப்பு இருந்தாலும் சுபகாரிய விஷயத்தில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. குடும்ப அங்கத்தினர் இடையேவும் அண்டை அயலார் இடையேவும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. கொடுத்த வாக்கை நிறைவேற்ற என்று சற்று நீங்கள் சிரமப்பட நேரலாம். கலைத்துறையில் உள்ளவர்கள் பெரிய மனிதரின் சந்திப்பால் அவர்கள் கொடுக்கும் வாக்குறுதியால் சில மாற்றங்களை சந்திக்க வாய்ப்புண்டு.
மகர ராசி அன்பர்களே, வரவேண்டிய பணவரவுகள் சற்று தள்ளி போகும். நீ உங்களுக்கு இந்த சூழ்நிலையால் கொடுக்க வேண்டிய பணங்கள் நெருக்கடியை தரும். நல்ல நண்பர்கள் சற்று இன்று ஒதுங்கி இருப்பர். இருந்தாலும் உயரதிகாரிகளின் ஆதரவால் உத்தியோகஸ்தர்களுக்கு ஓரளவு மனசாந்தி ஏற்பட வாய்ப்புண்டு. அலுவலகத்தில் எதற்கும் அவசரப்பட வேண்டாம். ஊழியர்களிடம் மனக்கலக்கம் ஏற்படக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். சொந்த தொழில் செய்வோர்களுக்கு எதிர்பார்த்த இனங்கள் தாமதமாகும். வாடிக்கையாளர்களிடம் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். கூட்டு தொழில் செய்வோர் பங்குதாரர் ஆலோசனையை கேட்க வேண்டிய நிர்பந்தம் வரலாம். குடும்பத்தில் ஒருவருக்கு ஆரோக்கிய விஷயத்திற்காக மருத்துவ செலவு ஏற்படும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு நெருங்கிய உறவுகளால் ஆதாயம் பெற வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தையில் பழைய பங்குகளை ஓரளவு லாபத்துடன் இன்று விற்று சில பிரச்சனைகளை தீர்ப்பீர். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பாராத ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். தள்ளி வைத்த காரியம் தானாக முடியும். அறிமுகம் இல்லாத ந நல்லவர்கள் கூட உங்களுக்கு திடீரென்று ஆதரவு தருவர். உத்தியோகத்தில் சிறு சிறு மாற்றங்கள் ஓரளவு மன திருப்தியை உண்டு செய்யும். சக நண்பர் அல்லது ஊழியரின் வேலையை நீங்கள் எடுத்து செய்ய வேண்டிய நிலை வரலாம். தொழில் ரீதியான உற்சாகத்திற்கு குறைவிராது. பழைய நண்பர் ஒருவர் சரியான நேரத்தில் கை கொடுப்பர். எதிர்பார்த்த வங்கி கடன் சிலருக்கு கிடைக்கும். மகன் அல்லது மகள் சம்பந்தமான திருமண பேச்சை ஆரம்பிப்பீர். சிறிய கடன்கள் வாங்கி பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர். தந்தை வழி மூலம் வரவேண்டிய சொத்துக்கள் சிலருக்கு இன்று வந்து சேரும். மீனராசி அன்பர்களே, எதிர்பார்த்த இனங்கள் ஓரளவு ஆதாயமாக இருக்கும். கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய முயற்சியால் பண விரயங்கள் தடுக்கப்படும். குடும்பத்தில் மன வேறுபாடுகளால் பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. திருமண விஷயமாக எடுத்த முயற்சிகள் ஓரளவு நல்ல திருப்பத்தை தரும். சொந்த தொழில் செய்துவோர்கள் மகிழ்ச்சியுடன் புதிய வாய்ப்புகளை நோக்கி சுறுசுறுப்பாக நகர்வர். பணவரவும் புகழும் ஒருங்கே கிடைக்கும். பங்கு சந்தையில் ஓரளவு லாபம் உண்டு. ஆன்மீக பெரியோர் ஒருவரின் தரிசனம் மனமகிழ்ச்சியை உண்டு செய்யும். பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.